Welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மஷ்ரூம் பிரியாணி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி மஷ்ரூம் வாங்கிட்டேன். வாங்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி இதில் கொஞ்சம் தயிர் நான் ஆல்ரெடி வந்து பெசரி வச்சுட்டேன். கொஞ்சம் அது ஊறணுன்னு அதை வீடியோவில் கவர் ஆகலை. இது வந்து தயிர் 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 ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி மசாலா, கொஞ்சம் தேவையான உப்பு போட்டு நல்லா பெசரி வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த மசாலாலாம் அதில் நல்லா வந்து சேரணும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை ரெடி பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக. ரெண்டு பச்சை மிளகாய் அது கூட எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு பாருங்கள், புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு ஒரு முக்கியமான இது பார்த்திங்கன்னா மசாலா ஒன்று நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க அது என்ன மசாலான்னு பார்ப்போம். இது தாங்க அந்த மசாலாவுக்கு தேவையான பொருள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டை, சுருள் பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன் கொஞ்சம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காய், இது ஒரு கிராம்பு ஒரு நாலு, இந்த இலை வந்து பிரிஞ்சி இலை ஒரு ஒரு ரெண்டு இலை பிச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து அன்னாச்சி பூ வந்துட்டு அந்த கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து முந்திரி, முந்திரி சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. இது வந்து கடல் பாசி சேர்த்திங்கன்னா ரொம்பவே வாசமாக இருக்கும். இந்த நான்வெஜ்ஜுக்கெல்லாம் வந்து இந்த கடல் பாசி போட்டோம்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த மாதிரி இந்த மஷ்ரூம் பிரியாணிக்கும் போட்டிங்கன்னா நல்ல ஒரு நான்வெஜ் பிரியாணி மாதிரி ஒரு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த மராத்தி முக்கா, சாரி கிடையாது, இது ஏதோ பேருன்னு எனக்கு இது ஞாபகம் வரல. மராத்தி முக்கு கிடையாது, இது ஏதோ ஒரு பூவு. இது வந்து ரொம்ப சேர்த்தா ஒரு மாதிரி கசப்பு தன்மையாக இருக்கும், அது மட்டும் தெரியும். அதனால வந்து இவ்வளோ தான் சேர்க்கணும். இதை விட கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கிறோங்க, இதை விட ஜாஸ்தியாகாமல் பார்த்துக்குங்க. இது வந்து நம்ம வெந்தயக்கீரை, அதாவது இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா காஷ்மீரி மித்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே தான் இது. இது வந்து வெந்தயக்கீரை. இதுவும் ரொம்ப சேர்க்கக்கூடாது, சேர்த்தா வந்து ஒரு கசப்பு தன்மை ஆகிடும். மிளகும் பார்த்திங்கன்னா ரொம்ப சேர்த்திங்கன்னா அது ஒரு மிளகோட காரம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, ஒரு மாதிரி சுறுசுறுன்னு இருக்கும். அதனால இது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க, அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இதெல்லாம் வந்து மிக்சியில் சேர்த்து நம்ம வந்து கொர கொரன்னு இப்போ வந்து அரைச்சிக்க போகிறோம்.
பாருங்கள், நம்ம வந்து மசாலா இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சாச்சு. சரியான வாசனைங்க. இதுதான் இந்த பிரியாணிக்கு வந்து ஹைலைட்டே இந்த மசாலா தான். இதை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஆமாம், நீங்கள் எல்லா பிரியாணிக்குமே இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி நீங்கள் செய்யலாம். செம்மையாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் அரைச்சதுமே அப்படி ஒரு வாசனை. சமைக்க முன்னாடியே பிரியாணி வாசனை வந்துருச்சு. வாங்க இப்போ எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பேன் எடுத்துட்டேன். என்னடா அதுக்கு ஒரு பேன் எடுத்துட்டேன், பெருசாகவே நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்குறேன். இது கூட பார்த்திங்கன்னா மந்த்ரா, இதயம் மந்த்ரா கடலெண்ணெய் சேர்க்க போகிறேன். கடலெண்ணெயில் இந்த பிரியாணி செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூடுதலாகவே வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு மில்லி கிட்டனே நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் நல்லாவே சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு நாலு இலை வந்து எடுத்துருக்குறோம். இலையும் பட்டையும் ஒரு ரெண்டு அன்னாச்சி பூவும் எடுத்துருக்குறோம். நம்ம ஆல்ரெடி எல்லாமே அரைக்கிறதுக்கும் இதெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப வேண்டியதில்லை. இப்போ நல்லாவே வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆனியனும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த ஆனியன் வந்து இந்த எண்ணெயில் நல்லா வந்து கோல்டன் கலருக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் இந்த பிரியாணிக்கு நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. அது வரைக்கும் நல்லா வந்து இதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். நான் சேர்த்துருக்கிற வெங்காயமும் தக்காளியும் வந்து இத்தனை கப் ரைஸ்க்கு தான் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து நிறையாவே வெங்காயம் தக்காளி சேர்த்துக்குவேன். ஏன்னா அப்போ தான் கிரேவி நிறையா வரும், கூடுதலாக ரைஸ் வைக்க முடியும் அப்படின்றதுனால நான் வந்து இவ்வளவுக்கு தான் செய்ய போகிறோன்ற கணக்கு எல்லாமே நான் வந்து செய்வேன். ஏன்னா நான் வந்து அந்த இப்போ நான் வந்து ரெண்டு கப் ரைஸ்க்கு தான் செஞ்சிட்ருக்கிறேன். மிச்ச கிரேவியை வந்து அதுக்கு தக்கன கிரேவி எடுத்து நான் வந்து குக்கரில் போட்டுட்டு மிச்ச கிரேவியை நான் கீப் பண்ணி வச்சுருவேன். நைட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருப்பி நான் எடுத்து செஞ்சுக்கிடுவேன். எங்கள் வீட்டில் வந்து அப்படி தான் வந்து எந்த பிரியாணி செஞ்சாலும் செய்வோம். உடனே வந்து பல்காக அப்படியே வந்துட்டு கிரேவி ஃபுல்லாக கொட்டி அப்போவே ரைஸ் போட்டு வச்சு அதை ஆறி போய் நைட்டுக்கு சாப்பிட மாட்டோம். நாங்கள் அப்பப்போ வந்துட்டு இப்போ நாங்கள் மூணு பேர் இருக்கிறோம், நாலு பேர் இருக்கிறோம்னா எங்களுக்கு வந்து நாலு பேர்னால் எங்களுக்கு வந்து மூணு கப்பு இல்லை மூன்றரை கப் தேவைப்படும். இப்போ வந்து பசங்க நானும் மட்டும்தான் இந்த டைமுக்கு. ஸோ அப்படிங்கிற எங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டரை கப்பு போதும். ஸோ அதுக்கு தக்கன கிரேவி எடுத்து செஞ்சுட்டு மிச்சத்தை வந்து நைட்டு ஹஸ்பண்ட்லாம் வந்ததுக்கப்புறம் திருப்பி நல்லா சூடாக போட்டு தம் போட்டு கொடுப்போம்னு வைங்களேன். ஸோ அதனால் வந்து நான் இப்போ செய்கிறது இத்தனை கப் ரைஸ்க்கு தான் செய்கிறேன்னு என்னால் இப்போ சொல்ல முடியாது. நான் கிரேவி ரெடி ஆனதுக்கப்புறம் தான் வந்து அது எத்தனை கப்புக்கு வருன்றதை என்னால் சொல்ல முடியும். ஆனால் நான் இப்போ எத்தனை பேருக்கு செய்ய போகிறேன்றது எனக்கு தெரியும். ஸோ நான் அத்தனை கப் ரைஸ் எடுத்து இப்போவே நான் வந்து தண்ணியில் போட்டுருவேன்.
கொஞ்ச நாளாகவே சரியான பிஸிங்க. தீபாவளி அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பசங்களுக்கு பாரு எக்ஸாமு, திருப்பி தீபாவளிக்கு அப்புறமும் எக்ஸாம் இருந்தது. அதை தீபாவளியை தொடர்ந்தே பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் எடுத்திருந்தோம். ஸோ அதோட வேலைகள் அன்றாட டெய்லி காலையிலையும் நைட்டும் பூஜை பண்ணுறது, இடையில மதியானம் கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுறதுக்கு கோவிலுக்கு போகிறது, இப்படியே அப்புறம் சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம், இவ்வளோ பிஸியாக போச்சு. இப்போ அடுத்தாப்புலேயே வந்து பார்த்திங்கனாக்கும் இப்போ தொடர்ச்சியாக நம்ம வந்து வார வாரம் ராகுகால பூஜைக்கு போவோம் செவ்வாய்க்கிழமை. ஸோ அது யூஸ்வலாகவே போகிறது. அது போக நேற்று பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி, அன்னாபிஷேகம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிருத்திகை, என்னால் கோவில் போக முடியலை. ஸோ அதனால் இல்லாட்டினா நாங்கள் யூஸ்வலாக வந்து கிருத்திகைக்கெலாம் வந்து கோவிலுக்கு போயிருப்போம். போயிட்டு அங்கேயே வந்து கோவில்லையே வந்து அன்னதானம் சாப்பிட்டு வந்துடுவோம். அபிஷேகம் தீபாரணம்லாம் பார்த்துட்டு தொடர்ச்சியாக வந்து பிஸியாக இருக்குது. நாளைக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா, அதாவது ஜுராங் வெஸ்ட் ஸ்ட்ரீட் நைன்ட்டி ஒன்றுக்கு ஜுராங் ஈஸ்ட் முருகன் டெம்பிள்லேருந்து முருகர் வந்து வெள்ளி ரதத்தில் வர்றாரு. ஸோ நாங்கள் வந்து இங்கே வந்து தீபாராதனைக்கு எல்லாமே வந்து தாம்பூலம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போவோம். இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலைன்னா கண்டிப்பாக வாங்க. நாளைக்கு ஜுராங் வெஸ்ட் ஸ்ட்ரீட் நைன்ட்டி ஒனில் ப்ரைம் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ஓப்பன் டடலில் வந்துட்டு வர்றாரு முருகர் வந்து வெள்ளி ரதத்தில். ஈவினிங் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு வர்றாரு. தேங்காய் பழத்தட்டு, பட்டுத்துண்டு, ஆரத்தி இதெல்லாம் வந்து நீங்கள் தாம்பூலம் ரெடி பண்ணிட்டு வந்தீங்கன்னா முருகருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அர்ச்சனை சீட்டு கோவிலில் வாங்கலாம். இல்லாட்டி இங்கே வந்துட்டு இருக்கிறவங்க சில பேர் டிவோட்டிஸ் வந்து அதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அர்ச்சனை சீட்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கோவிலேருந்து கலெக்ட் பண்ணி வச்சு கொடுக்குறாங்க. மூணு த்ரீ டாலர் தான் அந்த அர்ச்சனை சீட்டு, அதை வாங்கிக்கிறலாம். வாங்கிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு இங்கே வந்து அன்னதானத்துக்கும் நாங்கள் எல்லாருமே வந்து டொனேட் பண்ணியிருக்கிறோம். Fifty one dollar, hundred dollar அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த அன்னதானம் இங்கே நடக்கும், நைட்டு சாப்பிட்டுட்டு போகலாம். ஸோ அதனால் நாளைக்கு அந்த மாதிரி ஒரு பிஸி. பாருங்கள், இந்த ரைஸ் கப்கிட்ட நான் வந்து இப்போ வந்து ரெண்டரை கப் ரைஸ் எடுத்திருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸோ சீரக சம்பாலையோ செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டு ரைஸ்லேயும் ச ரெகுலர் யூஸ் பொன்னி ரைஸ்லேயும் செய்யலாம். பட் ஆனால் பிரியாணியில் செ பிரியாணி அரிசியில் செஞ்சிங்கன்னா அது இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து காளானில் வந்து நம்ம சேர்த்து பெசரி வச்சுருக்கிறோம். இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம் ஒரு ஸ்பூனு. அதனால் இதில் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்டன போட்டுக்கிறலாம், போதும். இது கூடவே பாருங்க, பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் இப்போவே சேர்த்து நம்ம வந்து நல்லாவே வதக்கிக்கிறலாம். மிச்சத்தை வந்து நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கிறலாம் புதினா கொத்தமல்லியை.
செம்ம வாசனை. இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லிலாம் இதில் வதங்கும் போது அப்படி ஒரு ஃப்ளேவர், செம்ம ஸ்மெல்லு. இப்போ வந்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவையும் இதுலேயே நம்ம வந்து சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா எல்லா மசாலையுமே நான் வந்து சேர்க்குறேன். நல்லா அந்த எண்ணெயிலே வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த மசாலாவை கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து பரட்டிக்கிறலாம். அடா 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 அப்படி ஒரு வாசனைங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ தான் வீடியோ போடுவேன், வாக்குறுதிலாம் தர மாட்டேன், டெய்லி போடுவேன்னு. எனக்கு வீட்டு வேலை, ரொட்டீன் ஒர்க்கு, வெளியில் போகிறது அதெல்லாம் சரியாயிருங்க. எனக்கு இந்த வீடியோ எடுத்து எடிட்டிங் எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. நான் அப்படியே எடுப்பேன், அப்படியே போஸ்ட் பண்ணிடுவேன். ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து எண்ணெயிலே வந்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கடுத்து தக்காளி சேர்த்துக்கிடுவோம். வீடியோ வந்து ஒரு கையிலேயே கேமரா பிடிச்சிக்கிட்டே வந்து பண்ணுறது தாங்க சிரமமாக இருக்குது. அதனால தாங்க எடுக்கிறதில்ல. மற்றபடி நம்ம டெய்லி சமைக்கிறத நம்மளுக்கு எடுத்தாலே போதும்னு வைங்களேன். பட் ஆனால் அந்த கேமரா பிடிச்சிக்கிட்டே நம்ம பண்ணும்போது சமையல் வந்து லேட் ஆகுதா, பசங்க வந்து அர்ஜெண்ட்டாக டியூஷன் போகணும், ஸ்கூல் போகணும், இல்லை நம்ம சீக்கிரம் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு எங்காவது வெளில போகணும், அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் வீடியோ எடுக்க முடியலை. அதுதான் இன்றைக்கி ஏதோ சடனாக தோணுச்சு எடுப்போம்னு, இல்லாட்டி இது வந்து பிளானிங்காலாம் எடுக்கலை. மஷ்ரூம் பிரியாணி செய்யலான்றது காலையில் எழுந்தோடனே தான் ஐடியா பண்ணேன். மஷ்ரூம் வாங்கி இருந்தது ஃப்ரிட்ஜில். அப்புறம் வீடியோ எடுப்போன்றது சடனாக தான் காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே தான் தோணுச்சு. உப்பு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிடுவோம் இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுக்கு. நான் வந்து உப்பு என்ன கலர் இந்த கலராக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, அது வந்து பிங்க் சால்ட்டு, இந்து உப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த உப்பு. இந்த தக்காளி வந்து நல்லா வந்து மசிகிற வரைக்கும் இதில் வந்து நல்லா வந்து கிண்டிக்கிடுவோம், வதக்கிக்கிடுவோம். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா மசிஞ்சிருச்சு. நம்ம வந்து கரண்டிகிட்டே நல்லா வந்து இப்படி குத்தி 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 நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்குவோம். நம்ம ஆல்ரெடி வந்து மஷ்ரூமில் வந்து மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறோம் மிளகாத்தூள். அதனால் வந்து அதை மைண்டில் வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள் மிளகும் சேர்த்துருக்குறோம் காரத்துக்கு. இப்போ வந்து இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஏற்கனவே வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து க பெசரி வச்சுருக்குறோம் காளானுக்கு. இப்போ இதில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இது கூட மல்லித்தூளும் கண்டிப்பாக சேர்க்கணும்.
மல்லித்தூளும் ரொம்ப சேர்த்துட்டோம்னா அந்த மசாலாவோட ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாகிடும். அதனால வந்து கொஞ்சம் நம்ம அந்த காரம் வந்து ரொம்ப நம்மளுக்கு தெரியாத மாதிரி இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு டீஸ்பூனுக்கிட்டனா அதுவும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா சேர்க்கக்கூடாதுன்னு இல்லை, சேர்த்திங்கன்னா அந்த ஒரு பிரியாணியோட ஃப்ளேவர் வராமல் போயிடும், ஒரு எல்லோயிஷாக ஆகிடும். பிரியாணின்னா கொஞ்சம் அந்த ஒரு ரெட் அந்த மாதிரி ஒரு கலரில் இருந்தால் தானே பிரியாணி மாதிரி இருக்கும் நல்லா. நீங்கள் உங்கள் ஆப்ஷன் தான் அது, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், நான் சேர்க்க மாட்டேன். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிடுவோம். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ரொம்ப காரம் இருக்காது, பட் ஆனால் நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக தான் வந்து காஷ்மீரி பவுட்ரு வந்து நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய்த்தூள் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதையே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பிசிறி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது மஷ்ரூம் இதெல்லாம், அதையும் நம்ம வந்து இதோடு சேர்த்து நல்லா வந்து அந்த அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கிறலாம், கிளறிக்கலாம். இந்த தயிர் வந்து சேர்த்திங் சேர்க்கும்போது என்னென்னா அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டும் இதில் ஆட் ஆகுது. இன்னொன்று வந்து சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி தக்காளி வதக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறோம் உப்பு. மஷ்ரூமில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு பெசரி வச்சுருந்தோம். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னொரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதுவே வந்து பத்தாது தான். பட் நான் வந்து அப்புறம் பிரியாணி செய்யும்போது குக்கரில் அந்த தண்ணியை நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துக்கிட்டு அப்போ நம்ம மிச்சம் சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து இந்த தக்காளி வெங்காயம் அந்த கிரேவி இதுக்கெல்லாம் வேணும் இல்லைங்களா உப்பு. ஸோ அதுக்கு தக்கன வந்து நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கிறலாம். பிரியாணி செம்ம கலராக இருக்குது இந்த காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் சேர்த்துறதுனால. இதே நீங்கள் வந்து வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா இந்த கலர் வராது. உங்களுக்கு கலர் பிடிக்கும்னா நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து நார்மலான மிளகாய்த்தூளே சேர்த்துக்கலாம். பட் அது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். இப்போ நம்ம வந்து தீயையும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிடுவோம். இதில் வந்து அந்த மஷ்ரூம்லேருந்து தண்ணி விடும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வெளியேறணும். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி நல்லா கொடுக்கும். அதனால வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக விட்டோம்னா மஷ்ரூமும் நல்லா வெந்துடும், அதுலேருந்து தண்ணியும் பிரிஞ்சு வந்துடும். இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுட்டோம் குக்கரில் தம் போடுறதுக்கு.
வந்து ரெண்டரை கப்பு ரைஸுக்கு அதே கப்புக்கிட்ட ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு மீனிக்கு வந்து ரெண்டரை கப்புக்கு அஞ்சு கப் தண்ணி எடுத்திருக்கேன். இது போக வந்து கிரேவிலையும் கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்கும். நீங்கள் ரொம்பவும் நல்லா பொழு பொழுன்னு ட்ரையாக வேணுன்றவங்க இதிலேருந்து ஒரு கப்பு வந்து கம்மி பண்ணிக்கிறங்க. இப்போ அஞ்சு கப்பு வச்சுருக்கிற இடத்துல வந்து நாலு வச்சுக்கிறோங்க. ஏன்னா கிரேவிலையும் கொஞ்சம் தண்ணி வரும். நான் வந்து ரொம்பவும் ட்ரையாக பொழு பொழுன்னு இருந்தால் எங்களுக்கு சரியாக வராது. கொஞ்சம் செமி கிரேவியாக இருக்கிற மாதிரிக்குள்ள சாதம் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து, ஏன்னா நம்ம அது கூட எதுவும் நம்ம வந்து குருமாவோ அந்த மாதிரி எதுவும் எடுத்துக்க மாட்டோம் இல்லைங்களா, குழம்பு எதுவும் ஊற்றுற மாதிரி. ஸோ அப்படிங்கையில எங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவும் ட்ரையாக இருந்தால் எங்களுக்கு சரியாக வராது. அதனால நான் வந்து கொஞ்சம் ரொம்பவும் ட்ரையாகவும் இல்லாமல் ரொம்பவும் குலைவாக இல்லாமல் அந்த ஸ்டேஜுக்கு நான் எடுத்துக்குவேன். ஸோ அதனால் வந்து கரெக்டாக வந்து அந்த கிரேவியில் வர தண்ணியை நான் கணக்கு பண்ணாமல் ரைஸுக்கு வந்து யூஸ்வலாக ஒரு கப்புக்கு ரெண்டு கப் எடுப்போம் இல்லைங்களா, ஒரு கப் ரைஸ்க்கு அந்த மீனுக்கு வந்து அஞ்சு கப் தண்ணி எடுத்துருக்குறேன். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி தான் இந்த தண்ணியோட அளவு நீங்கள் வச்சுக்க போகிறீங்க. பாருங்கள், இதை வந்து திறந்துட்டோம். நல்லாவே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. மஷ்ரூமும் நம்ம வந்து ரொம்ப நல்ல ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருந்ததுனால நல்லாவே வந்து குக் ஆயிடுச்சு. இதே நீங்கள் வந்து சின்ன சின்ன மஷ்ரூம் வந்துட்டு அப்படின்னு அந்த மாதிரினா நீங்கள் வந்து முழுசாகவே அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து நல்ல பெரிய மஷ்ரூம், அதனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதோட கட்டிங் சைஸை பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு பெருசு. அதனால தான் வந்து நான் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். அதோட பசங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும்னு வைங்களேன். முழுசு முழுசாக கிடக்கும் போது உள்ளுக்குள்ளே மசாலாலாம் சேராது இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு போட்டாச்சு. ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து தண்ணிலாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ கிரேவியாக இருக்குதுன்னு. பட் நான் வந்து தம்மில் போடுறதுனால நீங்கள் விசில் விட்டிங்கன்னா எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. நான் விசில் விட மாட்டேன். இது வந்து நான் வந்து தம்மில் போடுறதுனால எனக்கு ஓரளவு நல்லாவே வந்து ட்ரையாகவே வரும். ரொம்பலாம் குலைவாலாம் வராது, நல்லா வரும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து மிச்சம் இருக்கிற புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கிடுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து ரைஸ் வந்து தம்மில் போடுவோம். தண்ணி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நாலு நாலரை கப்பு வந்து தாராளமாக வைக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து ரெண்டரை கப்புக்கு தக்கன கிரேவி வந்து நான் இப்போ வந்து எடுத்துக்க போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரிச்சுட்டேன். இது வந்து ரெண்டரை கப்புக்கு நான் இப்போ வந்து இதை எடுத்துக்க போகிறேன். இது வந்து நைட்டுக்கு இதுக்கு வந்து நான் ஒரு மூணு கப்பாவது நான் இதுக்கு வந்து கண்டிப்பாக வைப்பேன். சரிங்களா? இது வந்து நான் மூணு கப்பாவது இதுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து வைப்பேன். வச்சாதான் எங்கள் எல்லாருக்கும் பசங்களுக்கு அவங்க அப்பாவுக்கு எல்லாம் வந்து சரியாக வரும். இது வந்து கிரேவி வந்துட்டு உங்களுக்கு பார்க்க கம்மியாக தெரியிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை மசாலாலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, நல்லாவே இருக்கும். நான் இதை வந்து இப்போ இதை வந்து ரெண்டரை கப்புக்கு நான் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். ரைஸ் சேர்த்தாச்சு. ஆக்சுவலாக வந்து கிரேவி சேர்த்ததுக்கப்புறம் ரைஸை போட்டிருக்கணும், மறந்துட்டு போட்டேன். பரவாயில்ல, இப்போ வந்து கிரேவி சேர்த்துக்குருவோம்.
பாருங்கள், இப்போ வந்து கிரேவி வந்து சேர்த்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தண்ணியை லைட்டாக குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு தெரியும் போதுமா என்னென்னு. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து உப்பு வந்து செக் பண்ணணும் பிரியாணிக்கு. பிரியாணி வந்து கொதிச்சிட்ருக்குது. இது வந்து கொஞ்சம் மேலே வந்துட்டு தண்ணி உஞ்சி வரும்போது நம்ம வந்து தம் போடுவோம். ரைஸ் மேலே கொஞ்சம் எலும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து எடுத்தாச்சு கிரேவி. எடுத்தது போக வந்து இதுவும் மிச்சம் நைட்டுக்கு போடுறதுக்கு. இது வந்து மூணு கப்பு வச்சா வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான், கிரேவி பற்றாம போயிடும். அதனால வந்து இப்போ வச்சாலே ஒரு ரெண்டரை கப்பு வைக்கலாம். பசங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் நைட்டுக்கும். இப்போ வந்து நான் வந்து நைட்டுக்கு இந்த பாருங்கள் பருப்பு உருண்டை குழம்பு நேற்று வச்சது இருக்குது. ஆக்சுவலி இப்போ வந்து அஜய் வந்து டியூஷன் கிளம்பிட்டான், டைம் ஆச்சுன்னு. அதனால் வந்து அவன் இந்த பருப்பு உருண்டை குழம்பே வந்து வச்சு ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டான். மிச்சம் இருக்குது. இதை வந்து நைட்டுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா இப்போ மதியானம் வச்சு அவனுக்கு வச்ச ஒயிட் ரைஸும் பேலன்ஸ் இருக்குது. அதை வந்து நைட்டுக்கு நான் எடுத்துக்குவேன். தீயை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சே வந்து இதை வந்து விடுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் ரைஸ் வந்து வேகும். அப்படியே கொஞ்சம் இந்த அப்படி ஓரத்தில் இந்த மாதிரி வந்து உடன் கரண்டி விட்டிங்கன்னா நல்லது, ரைஸ் உடையாமல் வரும். இது மாதிரி இப்படி ஓரத்தில் விட்டு இப்படி இப்படி கிளறி கொடுத்தீங்கன்னா நல்லா ஈவனாக வேகும். சாரி, வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பாருங்கள், தோசைக்கல் வச்சு சிம்மில் வச்சு குக்கர் எடுத்து வச்சு இது மாதிரி வந்து தம் போட்டேன், வெயிட் தூக்கி வச்சு. பாருங்கள், பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போ வந்து லைட்டாக வந்து ஒரு தடவை கிளறி கொடுப்போம் அப்படின்னு திறந்து ஓப்பன் பண்ணேன். பாருங்கள், இப்போ ஓரளவு நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. பாருங்கள், கிரேவி நல்லாவே வந்து கரெக்டாக வந்துருச்சு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து தம்லேயே இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் உஞ்சி நல்லா இன்னும் கொஞ்சம் பொழு ட்ரையாக பொழு பொழுன்னு வந்துடும் ரைஸ். இன்னும் கொஞ்சம் நேரம் தம்மில் மூடி வைப்போம்.
சிங்கப்பூர் இப்போ கிளைமேட் இப்படி தான் இருக்குது. மேகமூட்டமாக இருக்குது, மழை வரும். இப்போ லைட்டாக தூறல் வந்துட்டு போயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப க்ளௌடியாக இருக்குது பாருங்கள் மேகம். மழை செம்மையாக வரப்போகுதுன்னு மட்டும் தெரியுது. இப்போ லைட்டாக தூறிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு ரோடு பார்த்தா தெரியும், இப்போ தான் கொஞ்சம் தூறல் விழுந்து நனைஞ்சிருக்கு.
அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து லாஸ்ட் மந்த், அதாவது வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்ட் கிஷோர் பர்த்டேக்கு இந்த ரோஸ் செடி வாங்கினேன். இதை வந்து நான் இது வரைக்கும் வீடியோவில் எடுக்கலை. இதுதான் நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவு. அப்புறம் இது ஒரு செம்பருத்தி பூ. இது வந்து என்னோடய பர்த்டேக்கு ஒரு நெய்பர் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்தது. வாவ், கம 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 பிரியாணி செம்மையாக வந்து பிரியாணி ரெடி ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பொழு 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 பொழுன்னு இருக்குதுன்னு. எனக்கு இந்த மாதிரி தம்மில் போடுறதாங்க தெரியும். விசிலில் வைக்கிறதுனா எத்தனை விசில்னு தெரியாது, அது குழஞ்சி போகும், கட்டி கட்டியாக போயிடும். இது எதுக்கு வம்புன்னு ஒன்று எலக்ட்ரிக் குக்கர் யூஸ் பண்ணுவேன், இல்லாட்டி இந்த மாதிரி தம்மில் போட்டுருவேன். இங்கே பாருங்கள், எப்படி தெரியும் உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ பொழு பொழு பொழுன்னு இருக்குன்னு? செம்ம. இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பர். ஏன்னா அந்த கல்லோட சூட்லேயே அப்படியே வச்சிட்டோம்னு வைங்களேன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருந்தால் கூட வெந்துடும். பாருங்கள், நான் வந்து தட்டில் கூட போட்டு காட்டுறேன். ரைத்தாவும் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க உங்கள் பிள்ளைங்களை. அதுக்கப்புறம் அடிக்கடி கேட்பாங்க. அஜய் வந்து இப்போ லைட்டாக தான் சாப்பிட்டு போயிருக்கான் டியூஷனுக்கு. இவன் வந்து ஒரு ரெண்டரை டு மூன்றரை, ஆமாம் நாலு மணிக்கு டியூஷன் முடிஞ்சிடும். வீட்டுக்கு ஒரு நாலரைக்கு வந்துடுவான். வந்து சாப்பிட்றேன்ட்டு போயிருக்கான். நிறையா வைங்க நிறையா வைங்க அப்படின்ட்டு போயிருக்கான். அதனால் இப்போ வந்து பசிக்கு தான் சாப்பிட்டு போயிருக்கான். வந்து சாப்பிடுவான். இந்த சாப்பிட்டு காட்டுறதுலாம் நம்மளுக்கு பழக்கம் இல்லை. பட் உங்களுக்காக வந்துட்டு லைட்டாக எடுத்து சாப்பிட்றேன். செம்மையாக இருக்குங்க, சத்தியமாக சொல்கிறேன். தொண்டை வரைக்கும் சூடு போயிட்டுருக்குது. செம்ம டேஸ்ட்டு காளான். அடி போலி. நான் சாப்பிட்ற சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். பார்சல் வந்திருக்கு. எஸ் கம்மி பார்சல்.
மழை வந்துருச்சுங்க, செம்மையாக வந்துருச்சுங்க மழை. பார்த்தீங்களா, தெரியுதா? எவ்வளோ பயங்கர மழையாக வரப்போகுது, க்ளவுடியாக இருக்குது. நாம் வந்து சின்னதாக ஒரு வேலை பார்க்குறோம் வீட்டில் இருந்துட்டு. அது என்ன வேலைன்னா, இங்கே உள்ள ஒரு ஆன்லைன் வந்துட்டு ஆன்லைன் ஷாப்பிங் ஷாப்பின்னு ஒன்று பார்த்தீங்களா, ஷாப்பி கலெக்ஷன் பாயிண்ட். இது எப்படின்னா, நம்ம பக்கத்தில் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் நம்ம வீட்டு அட்ரஸ்க்கு வந்து பார்சல் போட்டுவாங்க. ஆர்டரு நம்ம கலெக்ட் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அவங்க வந்து ஒரு பின் நம்பர் கொண்டு வருவாங்க, மெசேஜ் வாங்க வருவாங்க பார்சல் ஆர்டர் போட்டவங்க. அந்த பின் நம்பரை நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு பார்சலை ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். இது வந்து வீட்டில் இருந்துகிட்டே பார்க்குற ஒரு சின்ன வேலை. இதோட சம்பளம் எவ்வளோன்னா எனக்கு தெரியாது, நான் இன்னும் வாங்கலை. ஒரு பார்சலுக்கு அவங்க போடுற அமௌண்ட்டுக்கு தக்கன அவங்க அந்த பார்சலுக்கு நம்மளுக்கு கொடுப்பாங்க போல் தெரியுது. இது வரைக்கும் ஒரு நானூறு பார்சல் நாம் வந்துட்டு கலெக்ட் பண்ணி டெலிவரி பண்ணியிருக்கோம். வீட்டில் இருந்துக்கிட்டே வருவாங்க, வாங்க வருவாங்க, எடுத்துகிட்டு போகணும். என்ன இதில் ஒரு பெரிய சிரமம்னா, ஒரு கமிட் ஆன மாதிரி இருக்குது. நம்ம எங்கேயும் ஃப்ரீயாக கிளம்ப போக முடியல, வீட்டில் யாராவது இருந்துகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. வீக்லி வந்து ரெண்டு நாள் நம்ம வந்து லீவ் வந்து கொடுத்துருக்கோம். லீவ் எடுத்துருக்கோம் கம்பெனி கொடுத்துருக்கோம். டியூஸ்டே அண்ட் சாட்டர்டே வந்து க்ளோஸ்டு. ஓப்பன் ஹவர்ஸ் வந்து two to two P M to ten P M கொடுத்துருக்காங்க. ஏன்னா மார்னிங்கில் சம்டைம் நான் கோயிலுக்கு போவோம், இல்லை தூங்கிட்டு இருப்போம், லேட்டாக எழுந்திரிப்பேன், காலைல பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு. அதனால் வந்து நைட் எப்படி லேட்டாக தான் தூங்குவோம், அதனால இந்த டைம் கொடுத்துருக்குறேன். இது ஒரு சின்ன வந்து முயற்சி, வீட்டில் சும்மா தானே இருக்கோம் பண்ணுவோம் அப்படின்ட்டு. இப்போ வந்து ஃபோன் எடுத்து இதெல்லாம் நம்ம வந்து பார்கோடெலாம் ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம எடுத்து வைக்கணும். இது எப்படின்னா, அந்த வந்திங்கன்னா இந்த லாஸ்ட்டு த்ரீ டிஜிட் இருக்குது பார்த்தீங்களா, ஆ இதுதான் வந்துட்டு நம்ம செக் பண்ணி கொடுக்கறது. இது வந்து அந்த ஆர்டர் போட்டாங்க இல்லைங்களா, அவங்களோட மொபைல் நம்பரோட லாஸ்ட்டு த்ரீ நம்பர். அவங்க ஒரு பின் நம்பர் கொடுப்பாங்க. அதை ஸ்கேன் பண்ணோடனே இந்த த்ரீ டிஜிட் நம்பரை வந்து நம்மளுக்கு காட்டும். காட்டினோடனே இந்த பார்சல் எடுத்து நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ இது வந்து வீட்டில் இருந்துகிட்டே பார்க்குற ஒரு சின்ன வேலை. நம்ம ஆல்ரெடி ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், வீட்டில் இருந்துகிட்டே பேப்பர் ஒர்க் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். சரி இதுவும் பண்ணுவோமே. என் சின்ன பையன்தான் வந்து வெளியில் எங்கேயோ போட்டு பார்சல் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தான். ஸோ அவன் சொன்னான், அம்மா நம்மளும் இது வந்துட்டு பண்ணலாமே, நீங்களும் வீட்டிலானே இருக்கீங்க அப்படின்னா. ஓகேடா பண்ணுவோண்டான்னு அவன் தான் இதெல்லாம் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்படின்றத கற்றுக் கொடுத்தான். அவன் கொஞ்சம் கிளவருங்க, படிப்பில் தான் கொஞ்சம் சோம்பேறித்தனம், இந்த மாதிரி ஆக்டிவாக பண்ணுறதுலாம் கொஞ்சம் கிளவர்.
மலையை பார்த்தீங்களா? மலையே ஓ மலையே, செம்மையாக இருக்குது. இந்த மலைக்கு சுட சுட காளான் பிரியாணி சாப்பிட போகிறோம். நான் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு ரூபா அள்ளி போட்டுட்டேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகேயா? இங்கே பாருங்கள், வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நாலு ரூபா அள்ளி போட்டேன். செம்ம டேஸ்ட்டுங்க. ப்ளீஸுங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. என்ன செஞ்சு சாப்பிட்டு வந்து கமெண்டில் ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் போடுங்க. என்ன செம்ம டேஸ்ட்டுங்க. எனக்கு வீடியோ வந்து கட் பண்ணவே மனசில்லை. மழை வேறு பெய்யுதா, மைண்டு வேறு சூப்பராக இருக்குது, பிரியாணி வேறு வாவான்னு கூப்பிடுது. அதனால வேணால் வீடியோ கட் பண்ணிடுறேன். வா சாப்பிடலாம். கிஷோர் எட்டி பார்க்கலாம். ஓகேங்க, thank you for வாட்சிங்க. சாப்பிடுங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு உங்கள் பிள்ளைங்களை, ஹஸ்பண்டை, பிள்ளைங்களை நீங்கள் எல்லோரும் அசத்துங்க. ஓகே, thank you for வாட்சிங். ஓ மலையே மலையே மலையே, ஃபோன் நனையுதே, மலையில் நனையுதே நனையுதே. இந்த மலையில் ஆட்டம் போட்டால் எப்படி இருக்கும்? அருமையாக இருக்கும். அதெல்லாம் சின்ன பிள்ளையோட போயிடுச்சு. இங்கே போய் நனைஞ்சா எப்படி இருக்கும்? சம்டைம் மார்க்கெட் போயிட்டு வரையில கூட எடுக்காம போயிட்டு நனைஞ்சிட்டு வந்திருக்கேன். தலைவலி வந்துடும். சாப்பிடு கிஷோர். நம்ம ஏற்கனவே இந்த பிரியாணி செஞ்சுருக்கோங்க. ரெண்டு மூணு தடவை செஞ்சு கொடுத்துருக்கேன் பசங்களுக்கு. இன்னைக்கு தான் வீடியோ எடுக்கிறேன். இந்த மசாலா தாங்க இதில் ஹைலைட்டு. மசாலா மிஸ் பண்ணிடாதீங்க. என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். அந்த அளவாக சேருங்க. சில ஐட்டம் கூடுச்சுன்னா உங்களுக்கு மிளகு கூடுனா ரொம்ப காரமாயிடும். கஸ்தூரி மெத்தி அது கூடுனாலும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கசப்பு தன்மை ஆகிடும். அப்புறம் இன்னொன்று அந்த பேர் ஜாதிபத்திரி, கரெக்ட், ஒரு பேர் மறந்துட்டேன்னு சொன்னீங்களா, அது பேர் வந்து ஜாதிபத்திரி. அது ரொம்ப சேர்த்தாலும் கசப்பு தன்மை ஆகிடும். பிரியாணிலாம் அது இருக்கும் பாருங்கள், அது வாயில் பட்டுருச்சுனாலே ஒரு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். ஒரு மாதிரி அதை வந்து சாப்பிட முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து அளவாக சேர்த்துக்குங்க. ஓகே, thank you friends. மலையை ரசிச்சுக்கிட்டே நாங்கள் சாப்பிட போகிறோம். Okay, bye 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 bye.